பார்க்குறவங்களுக்கும் சுற்றி இருக்கவங்களுக்கும் பார்க்குறவங்க இவங்க வந்து ஒரு குடிகாரர் அப்படின்னு தான் ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுது.
இந்த இளநிலைங்கிறது என்னன்னா தினமும் குடிப்பாங்க, சந்தோஷமா குடிச்சிட்டு போதையில யாரையும் திட்டிடுவாங்க, கண்ட மாதிரி வாய்க்கு வராதெல்லாம்.
இப்போ ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இப்போ குடி நோயாளி ஆயிட்டாங்க அப்படின்னா நீங்களும் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய பேத்துக்கு நீங்க இதுல டி அடிக்ஷன் சென்டர்ல போய் நீங்க ரெக்கவர் பண்ணியிருக்கீங்க. நீங்க பேசிட்டு இருக்கும்போது கூட சொன்னீங்க 40 வருஷமா இன்னும் குடிக்காம கூட இருக்காங்க அப்படின்னா.
கண்டிப்பா.
ஸோ வீட்டில் பார்க்குறவங்களுக்கும் சுற்றி இருக்கவங்களுக்கும் பார்க்குறவங்க இவங்க வந்து ஒரு குடிகாரர் அப்படின்னு தான் ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுது. ஸோ இதை தவிர்க்கணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல என்ன மாதிரியான விஷயம்?
இல்லை, நான் அதில் அந்த குடிநோயாளிகள் மூன்று இது சொல்லிடுறேங்க.
ஆ.
நான் அந்த மூன்று தன்மைகளை சொன்னால் தான் நமக்கு புரியும், ஏன் இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி இருக்காங்கன்னு புரியும்.
ம். ம்.
அதில் அந்த குடிநோயை வந்து மூணு பகுதியாக வச்சுருக்காங்க, இளநிலை, நடுநிலை, கடைநிலைன்னு சரிங்களா.
ம். ம்.
இந்த இளநிலைங்கிறது என்னன்னா தினமும் குடிப்பாங்க, சந்தோஷமாக சாயந்தரம் போய் குடிச்சிட்டு கம்பெனியோடு சேர்ந்து ஜாலியாக குடிச்சு சாப்பிட்டுட்டு நல்லா சந்தோஷமாக போயிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்படியே போயிட்டுருக்கும், கொஞ்சம் காலம் ஓடிட்டு இருப்பாங்க. ஒரு டைமில் என்ன ஆயிரும்னா இவருக்கு அன்னைக்கு என்ன குடிச்சோன்னு இல்லையா, அப்போ அந்த நேரத்தில் குடிக்கிறத பற்றி பெருமையை வேறு பேசுவாங்க வச்சுங்களா.
ம். ம்.
அப்போ நல்லா குடித்தோம், சூப்பராக அது இருந்துச்சு, எந்த பிராண்ட் வாங்கினோம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்த அன்னைக்கு இவங்க அன்னைக்கு நைட்டு பிளாக் அவுட் ஸ்டேஜும்பாங்க.
ம்.
குடிச்சிட்டு போதையில் யாரையும் திட்டிடுவாங்க, கண்ட மாதிரி வாய்க்கு வராதெல்லாம் கண்ட வார்த்தையெல்லாம் கூட திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க போது மறுநாளைக்கு காலையில் அவங்க வீட்டிலேயே கேட்பாங்க, நீங்கள்லாம் என்ன இப்படி குடிச்சிட்டு வந்து இப்படி பேசுறீங்கன்னு சொல்லும்போது தான், ஐயோ அப்படியா, நானா, ஆனால் என் வாயிலேருந்து அந்த மாதிரி வார்த்தை வருமானு கேட்பாங்க.
ம்.
அதாவது பிளாக் அவுட் ஸ்டேஜும்பாங்க.
ம்.
அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் குடி நோயாளி வச்சுங்களா.
ம்.
இந்த செகண்ட் ஸ்டேஜ் வரும்போது என்ன ஆயிரும்னா இந்த குடி வந்து அவருக்கு ஒரு பிரச்சனையாகுது.
ம்.
எப்படி பிரச்சனையாகுதுன்னு கேட்டால் தினமும் கம்பல்சரியாக குடிச்சே தீரணும்.
ம்.
தினம் தினம் குடிக்கணும்னா அவருக்கு பணம் வேணும்.
ம்.
பணம் வேணுங்கிறது கடன் வாங்கணும், இல்லைன்னா அவர் வருமானம் பத்தாது, இல்லை வேற ஏதோ ஒரு பிரச்சனை வரும்.
ம். ம்.
அப்புறம் வீட்டில் வந்து பொம்பளைங்க தினம் தினம் திட்டுவாங்க, தினம் தினம் குடிச்சிட்டு வர்றீங்களே நல்லா இருக்கா, அப்படியா இப்படியா, குழந்தைங்க பாரு, அவங்கள பாரு, ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டலைங்கிறாங்க, இதுங்கிறாங்க, நீங்கள் அதெல்லாம் விட்டு குடிச்சிட்டு வர்றீங்க, இப்படி பண்ணுறீங்க போது இவருக்கு கோவம் வரும்.
ம்.
இல்லை ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் குடிக்கிறது பெருமையாக பேசிகிட்டு இருந்தாலும் செகண்ட் ஸ்டேஜ் இருக்கும்போது அவருடைய நண்பர்கள் கூட யாராவது பார்த்தா சொல்லுவாங்க, என்ன தலைவரே நேற்று ரொம்ப ஒரு சொல்ல சூடாக இருந்தீங்க போல் இருக்குன்னு சொல்லும்போது இவர் கோவம் வரும், ஏன் நீங்களாம் யோகிங்களாடான்னு கேட்பாரு.
ம். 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 ம்.
நீ என்ன மாதிரி யோகி, நீங்களும் தெரியாத என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்கள குற்றம் சாட்டுவார்.
இந்த மாதிரி ஒரு மனோபாவம் வரும். இவருக்கு கோபம் வரும் வச்சுங்களா. இப்படியே கோபம் வரதுனால இந்த டென்ஷன் அவங்களுக்கு டென்ஷன் ஆகி என்ன பண்றதுன்னு தெரியாம மறுபடியும் ஜாஸ்தி குடிப்பாங்க வச்சுங்களா. சரி, எப்படியோ ஏமாந்து இந்த எப்படியோ கத்துக்கிட்டோமே, இதுல எப்படியாவது இந்த ஒழிச்சிடலாமே அப்படின்னு இந்த குடி நோயை விட்டுட்டு வந்துடலாங்கிற மனோபாவம் கூட வரும் வச்சுங்களா. அப்படி வரும்போது என்ன பண்ண, கொஞ்சம் பேர் சஜஷன் கொடுப்பாங்க, கொஞ்ச நாள் ஐயப்ப மலைக்கு மாலை போடுங்க, இல்லை மார்கழி மாலை போடுங்க, அப்படி குடிக்கிறத 3 மாசம் விட்டுறலாம், அப்படியே விட்டுறலாமாங்க. இவங்க அந்த கருப்பு துணியை போட்டால் அல்லது காவி துணியை போட்ட உடனே விட்டுருவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த துணிக்கு அது ஒரு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட். இந்த துணியை போட்டால் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் இருக்கனால அந்த கருப்பு துணியை போட்ட உடனே என்ன பண்ணி 3 மாதம் குடிக்கவே மாட்டாங்க, ஒன்றும் தொட மாட்டாங்க இல்லைங்களா. ஆனால் ஐயப்ப மலை போய் கீழே இறங்கி வந்ததான் தெரியும். அதுக்கப்புறம் அங்கே வந்து குருசாமி வந்து எழுப்பி விடுவார். அந்த அளவுக்கு 3 மாதம் விட்டதெல்லாம் மொத்தமாக குடிச்சிடுவாங்க. அதாவது இப்படியெல்லாம் பண்ண முடியாது வச்சுங்களா. அது வந்து ஒரு நோயினுடைய தன்மை வச்சுங்களா. அப்போ இப்படியே போய் குடிச்சு வந்துட்டு அப்புறம் அவன் அந்த நேரத்தில் என்ன கையெல்லாம் கொஞ்சம் லேசாக நடுங்கும் வச்சுங்களா. கையெழுத்தெல்லாம் ப்ராப்பராக போட முடியாது, வீட்டில் பிரச்சனை, டென்ஷனு, ஆஃபீஸில் பிரச்சனை, இந்த மாதிரி இப்படியே வந்து ப்ரோக்ரஸியாக வந்துட்டு இருக்கும். ஒரு தேர்ட் ஸ்டேஜ் எப்போன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு தினமும் ராத்திரி பூரா அந்த நல்ல பேர் சொல்லுவாங்க, தலைவலி வந்துடும் வச்சுங்களா. பயங்கரமாக தலைவலிக்கும். அதாவது அதுக்கு காலையில் எந்திரிச்சு என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இவர் கூட முதல் நாள் குடிச்ச அந்த கிளாஸ்மேட் இருப்பார். ஒருவர் என்ன தலைவரே என்னாச்சுன்னு கேட்டால் தலைவலி உயிர் போகுதும்பாரு. இங்க வா நான் மருந்து தர்றேன்னு காலையிலேயே கொஞ்சம் ஊற்றி கொடுத்துடுவார். அதாவது என்ன அர்த்தம்னா, அப்போ அதை குடிச்ச உடனே இவர் நல்லா இருது. ஓ தலைவலிகள் பறந்தது, ஓ மருந்து இங்கே வச்சுட்டு நம்ம எங்கெங்கேயோ தேடுறோமேன்னு இவர் அந்த முடிவுக்கு வந்துடுவார். ஆனால் உண்மை என்னன்னு கேட்டால், நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் அந்த ஆல்கஹாலுக்கு பழகிருச்சு. அதை வந்து எனக்கு குடு குடுன்னு கேட்குது ஆச்சுங்களா. அதை குடுத்துட்ட உடனே சரியா போயிடுது. இந்த சைடு எஃபெக்ட் தான் தலைவலி இதுக்கெல்லாம் வருது ஆச்சுங்களா. அது அப்படியே வரும். அதுலேருந்து 3வது ஸ்டேஜ் ஆரம்பிச்சிடும். இந்த 3வது ஸ்டேஜ் ஆரம்பிச்சிலேருந்து அவங்களுக்கு வாழ்க்கையில குடிக்காம இருக்க முடியாதுங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்துடும் ஆச்சுங்களா. அப்புறம் தினமும் காலையிலேருந்து குடிக்கணும். காலையிலேருந்து குடிக்கும்போது இவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை ரொம்ப வந்துடும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க சொந்த வீட்டிலேயே திருட ஆரம்பிப்பாங்க. பொம்பளைங்க எங்கேயாவது அரிசிக்குள்ளார பருப்புக்குள்ளார பணத்தை ஒளிச்சு வச்சிருப்பாங்க. இவங்க அவங்களுக்கு தெரியாம எடுத்து விடுவாங்க. திடீர்னு என்ன பண்ண, பாத்திர பண்டங்கள்லாம் காணாம போகும். இவங்க வீட்டில் ஒரு நாள் பண்டிகை அன்னைக்கு எல்லாம் கழுவி கிழுவி சுத்தம் பண்ணி வைக்கலான்னு மேலே ஏறி பார்த்தா, ஐயோ கல்யாணம் தண்ணி கொடுத்து இவ்வளோ பெரிய தட்டு காணுமே வட்டு காணுமேம்பாங்க. அது யாராவது திருடிட்டு போயிருப்பான்னு கேஷுவலாக சொல்லுவார். வேற யாரும் இல்லை, இவர் தான் கொண்டு போய் அடமானம் வச்சு பண்ணிடுவார். சொந்த வீட்லேயே திருடுவாங்க. ரெண்டாவது வந்து பிச்சை எடுப்பாங்க.
5 ரூபாய் கொடுங்க சார். அது கரெக்டாக மாமனார் ஊரை பார்த்து மாமனார் வர பார்த்து கேட்பாங்க, பொண்டாட்டி ஊரை பார்த்து.
ம்.
ஆனால் நம்ம ஊர் மாப்பிள்ளை கேட்டாருன்னு சொல்லி 10 ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு தடவை 2 தடவை கொடுத்து தெரிஞ்சிருது, ஒரு 5 ரூபா கேஸு 10 ரூபா கேஸுன்னு சொல்லி அப்புறம் இந்த மாதிரி பிச்சை எடுப்பாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் முன்ன பின்ன தெரியாத ஆளுங்க பிளைன்ஸ்காரங்க யாராவது ஒரு மஞ்சள் பை வச்சுட்டு அப்படி வியாபாரி யாராவது பஸ் ஸ்டாண்ட் நிற்கும் போது இவர் ஷோர்ட்டு கூட்டோடு போட்டுட்டு போயிட்டு, சார் எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரு 2 rupees இருக்குமா, பஸ்ஸை பிக் பாக்கெட் அடிச்சுட்டாம்பாங்க.
ம். ம்.
அவரு ஐயோ பாவம் இப்படி ஒரு சோகம் வந்துருச்சான்னு சொல்லி கொடுத்துருவாரு. எனக்கு அது மாதிரி 4 பேர்த்திட்டு கேட்டால் கொஞ்சம் ஒரு இப்படி பிச்சை எடுப்பாங்க இல்லை.
ம். ம்.
இப்படியெல்லாம் பண்ணி வீட்டில் வரும்போது வீட்டில் இவர் ஒருத்தர் குடிநோயாளி ஆகிறது இல்லாமல் இவரை சுற்றி இருக்கிற 200 பேர் குடிநோயாளி ஆக்கிடுவார்.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வீட்டுக்கு போன உடனே பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடாம வந்துட்டாருன்னு சொல்லி மட்ட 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 மட்டம் என்ன பண்ணிருங்க, பட்னியோட போய் பெட்ஷீட்டு போத்தி படுத்திக்கும்.
ம்.
இவர் வீட்டுக்கு போய் என்ன பண்ணுவார், அந்த குடி போதை மப்பு தீர்ற வரைக்கும் கத்திக்கிட்டே இருப்பார்.
கண்டிப்பா.
அவங்க வீட்டில் அவங்க மனைவி வந்து பாதி மென்டல் பேஷண்ட் ஆயிடுவாங்க, குழந்தைங்களும் அதே அளவுக்கு.
ம். ம்.
இது அவங்கள பாதிக்கிறது பார்த்தோன்னா பக்கத்து வீட்டில் இருக்க முன்னால பிள்ளைக்கு இவங்களையும் பாதிக்குது.
ம்.
ஐயோ சார் தலைவலி கேஸ் சார், ராத்திரி பூரா நம்மளையும் தூங்க விடுறதில்ல இவங்களும் தூங்குறதில்ல, ஒரே ரச்ச சாருமாங்க பக்கத்து வீட்டில் கேட்டிங்கன்னா.
ம். ம்.
ரொம்ப அடிதடி, தேவையில்லாத வம்பு தும்புக்கு போகிறது, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்குள்ளார இப்படியெல்லாம் நம்ம வாழணுமா, நம்ம சூசைட் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு எடுப்பாங்க.
ம். ம்.
இந்த சூசைடல் டெண்டன்சிங்கிறது இதில் ஒரு பார்ட்டு, இந்த ஆல்கஹாலிசம் டிசீஸில் ஒரு பார்ட்டு.
ஓகே. ம்.
இந்த தேர்ட் ஸ்டேஜ் வந்து அவங்களுக்கு. அப்போ நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுறோம்னா, இந்த தேர்ட் ஸ்டேஜ் வந்தவங்கள தான் என்ன பண்ணுறோம், நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறோம். இவர் ரொம்ப குடிக்கிறாரு, ரொம்ப நல்லா இருந்தாரு அப்படிங்கிறோம்.
ம்.
இந்த செகண்ட் ஸ்டேஜ் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எல்லாம் வந்து இதுவும் குடிநோயினுடைய ஒரு பகுதிங்கிறது நமக்கு தெரியாது, அது யாரும் கண்டுக்கிறது இல்லை.
ம். தெரியாததில்ல, கண்டுக்கிறதில்ல. ம்.
இந்த தேர்ட் ஸ்டேஜ் வந்த உடனே தான் வீட்டில் பிரச்சனை, இவருக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் கொடுங்க, அது பண்ணுங்க இது பண்ண சொல்லுவாங்க.
ம்.
இவர் கடைசியில் என்ன பண்ணுவாங்க, இவரால் ஒன்றும் பண்ணவும் முடியாது.
ம்.
இவருக்கு இப்படி நம்ம தான் சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு இந்த இந்த பொம்பளைங்கெல்லாம் சொல்லுவாங்க, நான் அந்த இவர் அப்பவும் ஊரில் இருக்கிறது எல்லாரும் சின்ன சின்ன வயசுல எல்லாம் 40 வயசுல ஹார்ட் அட்டாக் வந்து சாகிறவங்கெல்லாம் போவாங்க, அப்படியெல்லாம் சாவாங்க.
ம். ம்.
ஆனால் இவங்க குடிக்கிறவங்க மட்டும் லேசில் சாகவும் மாட்டாங்க.
ம்.
இருந்து வீட்டில் இருக்க சொத்தெல்லாம் அழித்து குழந்தைங்கெல்லாம் அப்படியே காலேஜுக்கு போகிறதுக்கு கல்யாணம் போடுறதுக்கு ரெடியாக இருக்கிற நேரத்தில் எங்கேயோ ஒரு பக்கம் போய் விழுந்து செத்து போயிடுவாங்க.
ம்.
சரிங்களா? ஒரு 55 வயசு, 45லேருந்து 55 வயசுக்குள்ளே இன்றைக்கி நாங்கள் நம்ம பார்க்குற கிராமங்கள் இருக்கிற பெரும்பாலான மரணங்கள் எல்லாம் அந்த வயதில் எல்லாம் ஆல்கஹாலிக் டெத்தும்போம், எல்லாம் சுடுகாட்டு தத்துவம் பேசிட்டு எல்லாம் அப்படி தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு குடியில் போச்சு விட்டு நம்ம வந்துடுவோம் இல்லைங்களா?
ஓகே. ம். ம்.
பட் அதில் அந்த பின்னால் அந்த அந்த வீட்டில் பெண்கள், அந்த பொண்ணு பசங்களை கரையேற்றணும், பொண்ணுங்களை கட்டி கொடுக்கணும், பிள்ளைங்களை காலேஜ் படிக்க வைக்கணும், எவ்வளோ பெரிய பொறுப்புகள் இருக்கு பாருங்க.
குழந்தைங்க.
இவங்க இருக்கிற சொத்தெல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க.
ம்.
நான் சொல்லுவேன், தமாஷா சொல்லு, தமாஷ்க்கு இல்லை, சீரியஸாக இருக்கணும்னு சொல்லுவேன். வீட்டில் எல்லாம் பொம்பளைங்கெல்லாம் சாவு அன்னைக்கு எல்லாம் அழுது எல்லாம் பண்ணி கொண்டு போய் சுடுகாட்டில் போட்டுட்டு ஆளை போட்டு வீட்டுக்கு வந்தா பாடா சனியை ஒளிஞ்சது, நிம்மதியாக ஒரு வாய் கஞ்சி குடிச்சாலும் நிம்மதியாக குடிக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்குள்ளார அவனுடைய மகன் பின்னாலேயே வருவான்.
ம்.
அம்மா நான் அரை மப்பில் வந்துட்டு காசு கொடுன்னு வந்து நிற்பான்.
ம்.
இது ஒரு தொடர்கதை, சரிங்களா? ஒரு ஆல்காலிக்கு அவனும் ஒரு ஆல்காலிக்கு தான் உருவாக்குறான்.
ம்.
இப்படி பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா?
ம்.
சரி, தான் இதெல்லாம் தெரிஞ்சுதான் அந்த காலத்தில் இவர் சொல்லுவார், யார், நம்ம ஷேக்ஸ்பியர் தான் அழகாக சொல்லுவார், டெஸ்டினி தை நைம் is ஆல்கஹாலும்பார். விதியே உன்னுடைய பெயர் என்ன மதுவாங்கிறது.
ம்.
அதுதான் விதி தான். இன்னைக்கு நமக்கு பிராந்தி கடை பாட்டிலில் உட்காந்துட்டு கலர் கலராக பாட்டிலில் அப்படியே பாக்ஸ் பண்ணிட்டு இந்த ரோட்டில் போகிறவங்களெல்லாம் வா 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 வான்னு கூப்பிடுது, இல்லைங்களா?
ம்.
மக்களெல்லாம் இந்த விளக்கை நோக்கி விட்டில் பூச்சிங்க மாதிரி போய் விழுகுறாங்க, சரிங்களா? ஆனால் அதனுடைய விலையை வந்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தெரியல, சொல்றதுக்கும் ஆளுங்க இல்லை, சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
நம்ம சொல்றது கேட்கல. அப்புறம் அப்படி சரி, இவ்வளவு ஒரு மோசமான ஒரு நோய், உலகத்திலேயே அதிக மக்கள் வந்து புற்றுநோய்க்கு அடுத்ததாக அதிக மக்கள் சாகுறது இந்த குடிநோயினால். எல்லாரும் மாதிரி வாழணும், குடும்பத்துக்கு எல்லாம் செய்யணும், எல்லாம் இருக்குது.
ம்.
ஆனா அந்த இம்பேக்ட் ஆஃப் ஆல்கஹாலிசம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றும் இல்லை, முதல்ல வந்து அவங்க உடம்புல ஒரு ரெண்டு வகையான ட்ரீட்மெண்ட் இருக்கு.
ம்.
ஒன்று வந்து டீடாக்சிஃபிகேஷன். சிறு புற்றுநோயெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் சர்வசாதாரண ஒரு ஆர்டினரி ட்ரீட்மெண்ட் தான்.